காலந்தோறும் அம்மாவின் கண்ணீரை விட அக்காவின் கண்ணீருக்கு அடர்த்தி அதிகம். அக்காக்களை நேசிக்காத தம்பிகள் உண்டா? உண்மையில் நம் இரண்டாம் தொப்புள் கொடி அக்காவிடமிருந்தே கிளை விரிகிறது. நிராதரவாகிவிட்ட அக்காவின் குடும்பத்திற்காக 40 வயதை தாண்டியும் திருமணம் செய்து கொள்ளாமல் பாபுவின் தாய்மாமனான சண்முகம் வாழ்ந்து வந்தார். நிறைய உறவுக்காரர்கள் தங்கள் பெண்ணை திருமணம் செய்து கொள்ளச் சொல்லி அவரை வற்புறுத்தினார்களாம். ஆயினும் மறுத்துவிட்டாராம். எங்க அக்கா அடுப்படியில வெந்து இட்லி சுட்டு வித்து என்னைய படிக்க வச்சுச்சு. இப்ப 2 குழந்தைகளோட தனியா நிக்குது. ஆம்பளை மனசு அளவாயிர மனசு. நாளைக்கே எனக்கு கல்யாணமாகி பொண்டாட்டி பேச்ச கேட்டு இவங்களை நடுத்தருவில் நிறுத்திட்டேனா அப்புறம் எங்க அக்காவோட கண்ணீர் என்னை துரத்திக்கிட்டே இருக்கும். எனக்கு கல்யாணம் வேணாம், இருக்கிற வரைக்கும் இவங்களுக்காக இருந்துட்டு போறேன் என்றாராம். எல்லா சடங்குகளும் முடிந்து பாபு கொள்ளி வைக்கப் போகும் தருணத்தில், அதை இங்கே கொடுடா, நான் கொள்ளி வச்சாத்தாண்டா அவன் உடம்பு வேகும். என் தம்பியை எப்படியெல்லாம் வளர்த்தேன், எல்லாம் இந்த நெருப்புக்கு கொடுக்கத்தானா?